சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை.
ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி போய்க்கிருக்கோம். என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் வந்து மொட்டை போடுறான். அதனால வந்து எல்லாருமே போகிறோம். ஸோ எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கோயில் நாங்கள் எங்கே போகிறோன்றது, சதுரகிரி மகாலிங்கம் கோயில். அதனால வந்து அங்கே போய் மொட்டை போட்டு கெடா வெட்டி சாப்பிட போகிறோம். ஸோ அதுக்காக நாங்கள் எல்லாருமே போயிருக்கோம். ஹாய், எங்கடா?
Hi hi hi.
Hi, நாங்கள்
யாருக்கு மொட்டைன்னு சொல்ல, உங்க அண்ணனுக்கு மொட்டைன்ற?
எங்கள் அண்ணன் பையனுக்கு மொட்டை. ஸோ கிறிஷுக்கு வந்து மொட்டை போட போகிறோம்.
அப்படி சொல்லுமா. ஏமா
அதனால போயிட்டு மொட்டையெல்லாம் போட்டுட்டு என்னென்ன பண்ணுறோன்றதை ஃபுல்லாத்தையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
உன்னை அசிங்கப்படுத்த போறாங்க.
வீடியோக்குள்ள போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உனை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
என்ன பண்றீங்க?
குழந்தை தூங்குது,
ரெண்டு குழந்தை என்ன பண்றீங்க?
அழகா தூங்குறாங்க. வேற
நீங்க ரெண்டு பேரும் தூங்குறது வீடியோ போட்டோ எடுத்து சரி.
பாத்து
கீர்த்தி இப்படி விஞ்ஞானி மாதிரி யோசிச்சுக்கிட்டே தூங்குறா. அந்த போட்டோ பார்த்தா தெரியும்.
பாரு.
நீ ஒரு பொசிஷன்ல
வழியில் அப்படியே சாப்பிட்றக்காக வந்திருக்கோம். இங்கே ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிராமத்து சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம கிளைமேட்டாக இருக்குது. ஸோ அப்படியே உட்காந்து சாப்பிடலாம்னு வந்துட்டோம். பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே வாங்கியிருக்கோம். சாப்பிட்டுட்டு அப்படியே ஊருக்கு போகணும். பாருங்க காற்றை பாருங்க, சில்லு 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 அடிக்குது.
தள்ளிட்டா உட்காருங்களே.
சாம் பாருங்க, அவங்க அம்மாவுக்கு பெயின் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தெரியல இதுல சாப்பாடு இப்படி இருக்கு.
வர சாம
இலை இலைய எடுத்துட்டு வாடா எரும மாடு.
இந்த மாதிரிதான் நாங்க முன்னாடி எல்லாம் கூட்டாஞ்சோறு மாதிரி உட்காந்து சாப்பிடுவோம்.
உதயா இருக்கப்ப
இங்க உட்காந்தா மண்ணு விழுக மாட்டாங்க.
உதயானா இருந்தப்போ நீ வந்து
ஏ வாடா, கவர் வச்சுக்கலாம்டா, வாடா. மறைச்சு உட்காந்துட்டு தெரியாதுடா.
ஏன் அங்க உட்காந்தா என்னவா?
வாய மூடு, பிளாக் பேசுற மாடு. இந்த இந்த சாம்குட்டி குட்டி பிள்ளையா இருப்பேன்.
கிணறு எரும மாடு குழந்தைங்க வச்சுட்டு
குட்டி கிண்ணத்துல கேரட் சோறு எடுத்துட்டு வந்து இவங்க ஊட்டுவாங்க. இந்த அம்மா தான் இந்த இடத்துக்கே மெயின்.
அப்போல்லாம் நாம சாம ஃபுல்லாக பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
நம்ம தான் நேரத்துக்கே மெயின். அஞ்சு பத்து வருஷம் ஆகுமா அந்த அம்மா படிக்க போய் அந்த படத்துல சொல்லுவாங்க, அது மாதிரி சொல்லிக்கிறேன்.
இப்ப வளர்ந்து ஒரு பெரிய மனுஷனாயி என் மண்டையில கொட்டுறாரு.
கொட்டுறாரு, பேன் பாக்குறாரு, என்ன வேலை பாக்குறாரு.
ஆ.
அம்மா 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 என்ன தங்கம் உங்களுக்கு சாப்பாடு நான் அப்படியே ஓகேங்களா?
சரி வாங்க சாப்பிடலாம்.
போய் குழம்பு
சாப்பாடு பிரியாணி, போன்லெஸ் மட்டன் முட்டை பரோட்டா.
அப்படிங்களா? முட்டை பரோட்டா,
நல்லா இருக்கு. சாப்பாடு.
ஓகே சார், நான் உங்களுக்கு வந்து கேஷ்லெஸ் ப்ராசஸ்
ஒரு ஒரு ஒத்த குழம்பு மட்டும் தனியா
தனியாக போய் உட்காந்துருக்காரு. கேட்டால் மண்ணு போட்டுதான்
ரகசியமா போய் நிறைய சாப்பிடுறேன்.
அவன் உட்காந்துருக்காரு.
அப்படிலாம் இல்ல, இந்த இடம் வந்து மண்ணா இருக்கான். அதனால அவர் போய்
அவர் வந்து மண்ணுல உட்கார மாட்டாராம்.
நீட்டான இடத்துல வந்து நீட்டா சாப்பிட போயிருக்காரு. எங்களை கூப்பிட்டாங்க, நாங்க தான் போகல. எல்லாம் விரிச்சு உக்காந்தாச்சு சாப்பிட்டு.
எங்கடா போற? உன்னால சும்மா இருக்கவே முடியல. அப்புறம் எங்க போற இப்ப?
ஏன் பட்டன் அமுக்கிட்டியா?
எங்கடா போற?
மேல டைம் ஓடுதா? நம்பர் ஓடுதா? நம்பர் பூ தெரியுதா?
ராஜேஷ் எங்க போற?
அம்மா.
ம் தெரியுதாங்க.
ஏ தம்பி எடுத்துக்கிட்டு இருக்கேன், பேசு.
ராஜேஷ்,
சார்.
ராஜேஷ்,
சார்.
டேய்.
ஓகே சார், உங்களுக்கு நான் கேஷ்லெஸ் ப்ராசஸ்
அம்மா, அம்மா, ஏதாச்சும் பேசு.
நாங்க வந்து வந்து இப்ப வந்து பூ கட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே பாருங்க.
யாரோட பூ நீளமா இருக்குன்னு பாருங்க.
யாரோட பூ அழகா இருக்குன்னு பாருங்க.
அப்ப என் பூ அழகா இல்லையா?
ரெண்டுமே தான் இருக்கு.
பட்டு. ஆ.
ஏய், நல்லா புடிச்சுக்கோ.
இங்க பாரு. சோடி சோடி போடுமா? சோடி சோடி.
பாரு பாரு.
சோடி,
தாத்தா, இதுல யார் பூ தாத்தா அழகா இருக்கு?
ரெண்டுமே நல்லா இருக்கு. தாத்தாவை காட்டு, தாத்தாவை காட்டு. போன திருப்பு.
இந்த இதுல எந்த பூ தாத்தா நல்லா இருக்கு? இந்த பூவு?
ஏய், அதான் ரெண்டும் நல்லா இருக்கு. அப்புறம் என்ன இது இதுன்னு ரெண்டு பூ நல்லா இருக்கு.
மணி.
எவ்வளவு பெருசா
மணி மணி, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
வீடியோல எடுக்க தெரியுமா உனக்கு?
பாருக்குள்ள மணி ஞாபகம் வச்சிருக்கான் இன்ன வரைக்கும்.
அவன் தான் பாக்குறியா இங்க வந்தாலே என்ன?
வேலை மலைக்கு போறோம் நம்ம.
சூப்பர் ஏழை போதும்.
அம்மா போதுமா?
போதுமா?
நான் தூங்கிட்டு வந்துட்டு
தூங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் கோயில் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி வந்து இந்த சதுரகிரி மகாலிங்கம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துடுவோம். நாளைக்கு வந்து கெடா வெட்டு. ஸோ இப்போ எங்கள் கோயில் எப்படி இருக்குது, இங்கே எப்படி கூட்டம் இருக்குது, அன்னதானம் இருக்குது, எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. நிறைய பேருக்கு சதுரகிரி மகாலிங்கம் கோயில் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு மேலே. ஸோ நிறைய பேர் வந்து சுமதிட்ட ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மரம் பாருங்க, வளையல் தானே அது, கயிறு மாதிரி இருக்கு.
ஆ
நூற்றி எட்டு சிவன்லிங்கம் இருக்கான், புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்களாம், அம்மா தான் சொன்னாங்க.
ஆமா ஆமா வட்டே
நம்ம போய் பார்க்குறோம். எங்களுக்கு டூரிஸ்ட் கைடு,
அணக்கிறதுப்பா.
அணக்கரைப்பட்டி கைடு இவங்க தான். ஸோ உள்ள நூற்றி எட்டு சிவலிங்கம் இருக்குமா பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
எங்க தாத்தா இது வரைக்கும் வந்துருப்பாரு இருக்கால, வந்துட்டு இப்படி எட்டி பார்த்துட்டு திரும்பி வந்துட்டு ஆஹ் நான் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
நம்ம போய் பார்க்க போகிறோம்.
இங்க
இவங்க ஃபுல்லாக சித்தர்கள், ஃபுல்லாக சித்தர்கள்.
ஏய் இந்தாரு குடிச்சு போ.
மச்சமுனி, குதம்பை, பாம்பாட்டி சித்தர், இவரு
இவன் சரியான ஆளு.
நிறைய சித்தர்கள்.
இங்க பாரு, இல்ல வீடியோ காட்டு ராஜேஷ். சின்ன பிள்ளையில ஒரு வேலை பார்ப்பியா?
இப்ப சொல்லு.
எங்க அண்ணன் சின்ன பிள்ளையில ஒரு வேலை பார்ப்பியா, கையில ஏதாவது வெயிட் ஆச்சு சும்மா இதை புடி அப்படின்னு சொல்லி நான் புடிச்ச உடனே திரு திருன்னு ஓடிடுவியா சமந்து வான்னு சொல்லிட்டு. என்ன அதை இத்தனை வருஷம் ஆச்சா இப்போ வந்து இதை புடியே அப்படின்னு சொல்லிட்டு
அப்புறம் இல்ல பாப்பா, இங்க பாரு, இதை புடிச்சு பாரு, இதை புடிச்சு பாரு.
ஓ இப்பதானே சொல்லிச்சு, நீ ஓடி போயிருவேன். போ.
ஏ வெயிட்டே இல்ல பாப்பா, இங்க வந்து பாரு.
கொடுத்துட்டு ஓடிடுவேன். இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு வெயிட் இல்லை இதை புடியேன்னா உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும், நான் ஓடிடுவேன் சொல்லிட்டு.
இந்தா இந்த கையில குடு.
நானும் பிடிக்க மாட்டேன்.
ஓ உன் பிளட்டே பிடிக்க மாட்டேது, நான் எதுக்கு பிடிக்கணும்?
இடைக்காடார் இவர் கொஞ்சம் சைடாக திரும்பி இருக்காரு.
சாமியே
ஃபுல்லாக சித்தர்கள் தான்.
கூழ் இருக்கானா?
என்னது புரியல? அருமையா இருக்கா? பாருங்க சிவலிங்கம், பாருங்க சிவலிங்கம் தனித்தனியா இருக்கு.
அவங்களே கோர்த்து விட்டுறாங்க ஒரு போல. இங்க பிள்ளைங்கள
எம்பு எங்க எங்கடா ஒளிச்சு வச்சீங்க இவ்வளவு நாள் அந்த பக்தியெல்லாம்?
இங்க இங்க பாரு.
மொத்தமா இறக்குறீங்கடா.
இப்ப இங்க இப்ப நான் அந்த வீடியோ சொல்றேன். நாங்க சிவலிங்கத்துல எப்படி இருக்குன்னா படி ஒவ்வொரு லிங்கம் போய் போய் படி மாதிரி இருக்கு, சுத்தி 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 மேல போற மாதிரி. அதனால நாங்க என்ன பண்ணோம்னா அவங்க சுத்தி சுத்தி வருவாங்கன்னு சொல்லிட்டு இங்க உட்காந்துட்டோம்னா இப்படி போனாங்கன்னா தெரியாது ஒளிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நடக்க முடியலன்னு உட்காந்துட்டோம். எங்களுக்கு பின்னாடி இப்படி வந்து நிக்கிறாங்க, ஒரு சுத்து சுத்திட்டு வந்து ஒளிஞ்சிருக்க லட்சணம் இதுதான் மாதிரி மாட்டிக்கிட்டோம் கடைசியில.
என்ன கரண்ட் அடிச்சிச்சா? ஏன் மதினி?
காலை தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களே.
அங்க வருங்க.
சாமி வந்துருச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது.
இப்படிதான் வந்து நான் சிரிப்பு வந்துருச்சு.
கருப்பா வந்துட்டான். அந்த மலையில பாக்கம் போடுது.
அத்தனை எனக்கு உடம்பு
இப்படியே வந்துட்டாருங்க.
ஓடிட்டாயா, ஓடிட்டான். S S R S S R இங்க ஒரே பைத்தியங்களா இருக்கு. இங்க ஒரே பைத்தியங்களா இருக்கு. புடிச்சு ஜெயில போடுங்க இவங்கள பூரா.
அங்க கோயில் இருக்குங்க.
வாங்க நீங்க.
பக்தி முக்தி போச்சு. நாங்கள் வந்து நைட்டெல்லாம் போய் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். வந்து பூவெல்லாம் கட்டிட்டு எவ்வளோ பூ கட்டியிருக்கோன்னு பாருங்கள். நான் மட்டுமே அந்த பூ ஃபுல்லாகவே கட்டினேன். எவ்வளோ படுத்துருச்சு. அங்கே ஒரு மேடம் கிளம்பிக்கிருக்காங்க.
எல்லாமே பொய்.
ஏய்
எப்படித்தான் நான் மட்டும்தான் பூ ஃபுல்லா கட்டினேன்.
நிறைய
அது பொய்யா உண்மையா சொல்லுங்க கடவுளே. சாமி உங்களுக்கு தெரியும் சாமி.
சாமி உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே.
பொய் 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 எல்லாம் பொய், நம்பாதீங்க.
எல்லாமே உண்மை. நான் சொல்றது அனைத்தும் உண்மை. சொல்வ சொல்வதா உண்மை.
கொஞ்சோண்டு பூ கட்டுச்சு, அப்புறமா மயக்கமா வந்துட்டு ஏங்க அப்படின்னு தூங்கிடுச்சு.
அது என்னது, நான் சொல்வதெல்லாம் உண்மை, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு மாதிரி.
உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை. மூக்கில் போடவும்.
நாங்கள் பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு நைட்டு தூ விசாமரே பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு நாங்கள் தூங்குறதுக்கு ஒரு மணி ஆயிடுச்சு.
ஃப்ராடு ஃப்ராடு எல்லாம் ஃப்ராடு. பதினொன்றரை மணிக்கு அப்படியே கண்ணு ரெக்கிட்டு அப்படியே படுத்துருச்சு.
ஆமா,
ஒரு மணியா?
அதனால பொய் சொல்லுது. நாங்கள் பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுவும் அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாமே நறுக்கி வேற வச்சிருக்கு.
ஒரு மணிக்கு அப்படியே நீ சொர்க்க வாசல்ல தேவதூதர்களோட இருந்திருப்ப. நான் தூங்க ரெண்டு மணி ரெண்டரை ஆயிடுச்சு. நான் பூ வேற கேட்டா சாரி.
நானும் தான் வெங்காயம் எல்லாமே நறுக்கி வச்சுட்டு பூவெல்லாம் கட்டிட்டு
வெங்காயமா சாலி, வெங்காயம் எல்லாம் இவங்க பண்ணது.
வெங்காயம் வெங்காயம் பூண்டு
அந்த புனிதமான செயலை நீ பண்ணியா? எப்படி பண்ணி பூவும் கட்டுவேன் வெங்காயமும் நறுக்குவேன். இந்த புனித
ஆளே நாள்.
பூ கட்டி முடிச்சுட்டு வெங்காயத்தை ஃபுல்லாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக அடிச்சு தூங்கிட்டாங்க.
இந்த கையில வெங்காயம், அந்த கையில பூண்டு.
சும்மா சொல்கிறாங்க எதையோ.
அப்படியே இந்த
அங்கே போயிட்டு வந்துட்டு எல்லாருக்கும் கால் வலிக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே தூங்கிட்டாங்க. பூ ஃபுல்லாக நான் கட்டிட்டு வெங்காயம்லாம் எல்லாமே நறுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம்
கால் வலிக்குதுன்னு தூங்கிட்டாங்க. அது எல்லாமே இதுதான்.
இல்லை அவங்க எல்லாமே தூங்கிட்டாங்க. நான் மட்டுமே உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த பிள்ளைங்க வேற நைட்டு பேய் பிடிச்சிக்கிடுச்சு.
பாவம்.
அது வேற திட்டிட்டு போட்டு போ. இதுக்கு அப்பப்போ பிடிக்கும், அப்பப்போ எப்பயாவது வந்து போவோம். ஸோ இன்னைக்கு நேற்று நைட்டு ஃபுல்லாக இப்படி தான் போச்சு. இப்போ காலைல எந்திரிச்சு இந்த பிள்ளை இன்னும் குளிக்கலை, நானும் குளிக்கலை.
இங்க பாருங்க மக்களே, ஆ என்ன விசேஷம்னா இவங்க மயனுக்கு காது குத்து.
அந்த பிள்ளை மட்டும் குளிச்சு சேலை கட்டியிருக்கு.
வீட்டு விசேஷ ஆளு கிளம்பிருக்காங்க. விசேஷத்துக்கு உருத்தான ஆளு கிளம்பல. ஏமா நீ முதல்ல எந்திரிச்சு கிளம்புமா கிளம்பான்னு என்னை எழுப்பி கிளப்புறாங்க. என்ன கொடுமை நீ கேளு.
இன்னும் இந்த பிள்ளை குளிக்கலை, நானும் குளிக்கலை.
நான் குளிக்காம தான் பட்டு இது போட்டிருக்கேன். போமா ஏமா நீ அழுவுனி புழுவுனி வேஷம் போடுவேன்னு உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. போ கிளம்பு.
அழுவுனி புழுவுனி அப்படின்னா
படத்துல எல்லாம் சொல்லுவாங்களே தெரியாதா? என்ன நீ எதுவுமே தெரியாம நடிப்பு போடுற, உன் குசும்பே இப்படித்தான்.
இதெல்லாம் டைலாக் திரும்ப கேட்க கூடாது, அனுபவிக்க கூடாது. கேட்டா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
மேடம் வந்து வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க, இந்த வாட்சை மட்டும் கலட்டவே மாட்டாங்க. எப்படித்தானோ நைட்டு ஃபுல் நைட் வேலையிலே இருக்காங்க.
அது நைட்டு நைட்டு என்ன சொன்னா ஃபோனை பார்க்க கூடாதுல்ல.
ஏங்க அவங்க பஞ்சுவாலிட்டி கீப் அப் பண்றாங்க. எல்லாம் டைமிங் தான்.
ஆக்சுவலாக வந்து பாரு, அப்படி கிடையாது.
இந்த டைமே அந்த டைம் தூங்கிடணும்.
அந்த டைமிங்ல அவங்க எந்திரிச்சு கிளம்பிடுவாங்க.
ஆக்சுவலா ஆக்சுவலா வந்து அப்படி கிடையாது.
ஆக்சுவலி
ஆக்சுவலி அப்படி கிடையாது. ஆக்சுவலி வந்து என்னன்னா நம்ம எப்பயாவது எந்திரிச்சோன்னா எப்ப பாரு ஃபோனை எடுத்து பாக்குறது சுத்தமாவே பிடிக்காது.
கிடையாது.
அடேங்கப்பா,
ஓ ஐ சி.
அதனால
அதுவுமே உலகமகா நடிப்புன்றது எல்லாருக்குமே தெரியும்.
அதனால என்ன பண்ணுவேன்னா எப்பயுமே வாட்ச் கட்டிருப்பேன்.
ம்.
டயத்துக்கு எந்திரிக்கிறதுக்காக அலாரம்லாம் வைக்க மாட்டேன். ஸோ நல்லா தூங்கிட்டேன்னா எப்பயாச்சும் மணி பார்த்தா அவ்வளோதான் ஆகுதா, சரி ஓகே சொல்லிட்டு தூங்குவேன்.
ஆ உடனே எந்திரிச்சு கிளம்பிடுவீங்க. டயத்துக்கு எந்திரிச்சு
திருப்பி பார்த்தீங்கன்னா பஞ்சுவாலிட்டினா என்கிட்ட தான் கற்றுக்கணும்.
டேய்
அது நான் கரெக்டாக எந்த டைமில் சொல்கிறேனோ அந்த டைமில் வந்து
எல்லா இடத்துலயுமே ஃபர்ஸ்ட் கிளம்ப வைக்கிறது நானு. கிளம்பிட்டு இவங்க அப்புறம் அவங்க அப்புறம் எல்லாமே கிளம்புவாங்க லாஸ்ட் மினிட்ல.
லாஸ்ட்
ஏன்னா இவங்க ரெண்டு நிமிஷத்துல கிளம்புவாங்க, அவங்க ஒரு நிமிஷத்துல கிளம்புவாங்க. நான் தான் ரொம்ப லேட் பண்ணுவேன். அதனால என்னைய வந்து சீக்கிரம் எந்திரிச்சு கிளப்ப வைப்பாங்க.
இவங்க வந்து மூணு தடவை சோப் போட்டு குளிப்பாங்க, நாலு தடவை பல்லு விளக்குவாங்க பாத்ரூமுக்கு போனால். நாங்கள் வந்து அப்படி கிடையாது. போகிறோமா கட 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 கடன்னு சோப் போடுறோமா, ஒரு தடவை மூஞ்சி கொண்டு வர போகிறோமா, பஞ்சுவாலிட்டியாக கிளம்பி வந்து நீட்டாக அனுப்புவோம். அதுதான் நாங்கள். ஸோ இவங்க வந்து அறக்க பறக்க தேய் தேய்னு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு டைம் ஆக்குவாங்க.
போமா அங்கிட்டு.
ஸோ இதுதான் ரீசனே தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இப்போ வந்து நானும் கீர்த்தி மட்டும் போய் குளிக்கணும். குளிச்சுட்டு
ஏய் நான் குளிச்சு கிளம்பிட்டேன். போ. பாருங்க மக்களே, ஐலைனர் கூட போட்டேன்.
நைட்டு போட்டு ஐலைனர் இன்னும் அழியலை.
அப்படியே ஊடி.
எப்படிமா
மூச்சு முட்டி அப்படியே சாவு பாரு.
நைட்டு போட்டு ஐலைனர் கூட அழியாம படுத்துக்கிட்டு நானா தூங்கி எந்திரிச்ச பேருக்கு ஐலைனரால அழிஞ்சிருக்கு. இந்த பிள்ளை ஐலைனரே அழியாம அழுகாம படுத்து எந்திரிச்சு குளிச்சுட்டேன்னு ஒரு
ம்
காலைல எந்திரிச்சு கிளம்பிட்டு எந்திரிச்சிட்டு நான் போய் என் காரவும் ஆம்பளை பையன் நாலு பேர் இருக்காங்க வீட்டில், ஒரு ஆள் கூட கார் கழுவலை. நான் மட்டும்தான் போய் காரவும் கழுவி வச்சுட்டு வந்து இவங்க கூட உட்காந்துருக்கேன்.
அப்படியே கேமரா கொண்டு வெளியே போய் கொண்டு போய் காட்டுறேன் யாரு கார் கழுகுறா அப்படின்ட்டு.
அதுவும் பொய்யா?
அதான் போய் ராஜேஷ் கழுவிட்டு இருக்கான்.
எப்படா இதுக்கு பிறந்ததுல இருந்தே அப்படி வந்துருச்சு போல. நான் கூட நம்பிட்டு பாக்குறேன் பாரு.
நீ நம்புனியா?
காலைல எந்திரிச்சு போய் செஞ்சிருக்குமோ, அப்புறம் பேக் எடுத்துட்டு இருந்திருக்குமோ. சரி விடக்கட்டும், அதை நான் செஞ்சு தொலையட்டும்.
அதுவும் ராஜேஷ எழுப்புறதுக்கு ஏ எந்திரிடா செத்த பையனே, எந்திரிடா செத்த பையனே, இன்னும் தூங்கிட்டே கிடக்குறான், போய் வேலையை செய்டா, என் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன்டா, எந்திரிச்சு போடா போடான்னு எழுப்பி துரத்தி.
அதுவும் நான் அவுட்டா அப்படின்ற மாதிரி போமா. ஏய்
அதாவது நல்ல நேரம் வந்து ஆறு டு ஏழு சொன்னாங்க, அந்த டைமிங்கையும் மிஸ் பண்ணிட்டாங்க.
ஷாலினி, நீங்க தெரியாதனமா இந்த குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டுட்டீங்க ஷாலினி.
இங்க வந்து ஒன்பது டு பத்து.
இவங்க இவங்களும் இப்படித்தான், இவங்க ஒண்ணு ஒண்ணுன்னு இப்படித்தான்.
இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பாகிஸ்தானு, இவங்கெல்லாம் பஞ்சாப்ல போய் வாக்கப்பட்டிருக்கணுங்க. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள அது மதுரைக்குள்ள வாக்கப்பட்டது ஒரு தப்புங்க.
ஷாலினி, இவங்க கிளம்ப மாட்டாங்க, நம்மளை தான் நோண்டுவாங்க. எல்லாமே லாஸ்ட் மினிட்ல இவங்க வருவாங்க. அப்படியே சொகுசா இப்ப வரைக்கும் படுத்தே இருப்பாங்க. ஏங்க நான் கிளம்பிட்டு தானே படுத்து கிடக்கேன்.
இப்ப நீ என்ன பண்ணிருக்க? அப்ப நானும் கிளம்பிட்டு தான் படுத்து கிடக்கேன். நான்
பல்லு கூட விளக்கல நீ எல்லாம். போய் பல்லு பொடி தேடு போ.
பொட்டு இருக்கா?
பொட்டு இருக்காது.
கோபால், ஏ கோபால் எங்க இருந்தாலும்
சுமதி பேக்ல
ஏங்க பொட்டு கொடுங்க.
வாங்க. ஏன் கோபால்னா கோபால் பல்பொடி வச்சு தான் பல்லு விளக்குவேன். ஸோ அதனால
இவங்க கோபால்ல விளக்குனாதான் பல்லு பளீர்னு இருக்குமா.
ஆமா, சிரிச்சா ஈன்னு சிரிச்சேன்னா வெள்ளையா தெரியும், ஃப்ரெஷ்ல அப்படி தெரியாது.
ஆ ஸோ
பல்லு விளக்கும் போது ஒரு பத்து கிலோ பல்பொடியை சாப்பிட்டுருக்குங்க.
ஆ சொல்லு மொத.
கோபால் பல்பொடி கம்பெனிக்காரங்கிட்ட கோபால் பல்பொடியே இல்லையா?
பல்பொடி பல்பொடி, ஊறுகாய், உப்பு இதெல்லாம் இதோட மெயின் டிஷ்.
ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சா? Slide pencil.
ஏன் என்ன பொண்ணு மாதிரி கிளம்பி வந்திருக்க?
ஏ நான் பொண்ணு தானே.
இரு, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு அவங்க குளிச்சுட்டாங்க, கிளம்பிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சொல்லு.
ஏங்க
எலும்பு குத்தாத, எலும்பு வலிக்குது. வா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
பூமா பெட்டு வாங்க.
அமுக்குங்க.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ முடிச்சுட்டு குளிச்சு கிளம்பி அடுத்த வீடியோக்கு வருவோம் கண்டினியூவா. நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க.
இந்த வாயை முத மூடவே முடிய மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு வச்சு நிறுத்துங்கடா இவனை சொல்லி. அலுவனியா பேசுறேன், நிறுத்துங்கடா.
அழுவனி இல்லை புழுவனி. ஐ bye bye, see you, tata tata tata.
புழுனியா பேசுறேன், நிறுத்துங்கடா. போய் கிளம்புமா. ஏய்.